Hi, வணக்கம். Welcome to Mom's Nest. இன்றைக்கி ஆடி முதல் நாள். ஆடி மாதம் ஆரம்பிச்சிட்டாலே மாதம் முழுக்க விழாக்களாக தான் இருக்கும். சாமி கும்பிட்டுட்டு தான் இருப்போம். வீடே நல்லா மங்களகரமாக இருக்கும். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் இல்லை, மொஹரம்ன்றதுனால அவங்க நல்லா தூங்கி ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளோட வேலையை முடிச்சுட்டு இவங்களுக்கு morning breakfast and lunch ready பண்ணிவிட்டு நான் ஆஃபீஸ்க்கு கிளம்ப வேண்டியது தான். வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி எப்படி ஆடி பூஜை பண்ணோன்னு பார்க்கலாம். நேற்று நைட்டுக்கே கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், ஸ்டவ்வெல்லாம் வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். இன்றைக்கி மார்னிங் எழுந்ததுமே முதல்ல பால் தான் காய்ச்சினேன். இன்றைக்கி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக பச்சை பருப்பு பாயசம் பண்ணலாம்னு பச்சை பருப்பு ஊற போட்டு ஸ்டவ்வும் ஆன் பண்ணி வச்சுட்டேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நெய் விட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுட்டேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பொங்குற மாதிரி ஸ்டேஜில் இருக்குது. அப்படியே சைட் பை சைடு நான் பூஜை வேலையும் பார்த்துக்கிட்டு பாயசமும் பார்த்துக்கிட்டு அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தேன். சாமிக்கு பூ போட ஆரம்பிச்சிட்டேன். சாமிக்கு பூ போட்டுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. Because நான் எழுந்த உடனே பருப்பு ஊற போட்டுட்டேன். ஆடி மாதம் வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து சாமி கும்பிட்ற நாள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் கூழ் ஊற்றுற பழக்கம் இருக்கு இல்லையா, அதனால் இப்போ எந்த வாரத்தில் கூழ் ஊற்றலாம் அப்படின்றது ஒரு யோசனையாக இருக்குது. நாலு வாரம் தான் வருது இந்த முறை. எப்போவுமே எங்களுக்கு வழக்கம் மூணாவது வாரம் ஊற்றுறது தான். இந்த முறை நாள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் பிளான் பண்ணணும். பாசிப்பருப்பு வெந்து வெல்லம் கூட போட்டுட்டேன். பாயாசம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதில் முந்திரி திராட்சையும் எடுத்து போட்டுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஆக்சுவலாக சக்கரை பொங்கல் தான் பிளான் பண்ணேன். அப்புறம் திடீர்னு ஐடியா வந்து பச்சைப்பருப்பு பாயாசம் மாறிடுச்சு. கீர்த்தனாக்கும் பச்சைப்பருப்பு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். பட் ஜனனி அப்படியே ஆப்போசிட்டு, அவளுக்கு ஸ்வீட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்காது. இந்த பாயாசம் குடிக்க வைக்கணும்னாலே ரொம்ப கஷ்டம்தான். பாலும் ஊற்றி நல்லா கொஞ்சம் கலந்து விட்டாச்சு. எப்படியும் காலையிலேயே இது வந்து தீர்ந்துடும்ன்றதுனால ரொம்ப பயப்படாமல் நான் பால் ஊற்றிட்டேன். சாமிக்கும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இன்றைக்கி பானகம் கலந்து வச்சுருக்கேன். இந்த பானகத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு கொஞ்சமாக வெல்லம், மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், துளசி, வேப்பிலை இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். விளக்கும் ஏற்றியாச்சு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக தான் பூஜை பண்ணுறேன். ஆக்சுவலாக கோலம் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவில் தண்ணியில் நனைக்காமல் அப்படியே தான் பூஜை ஸ்டாண்டில் போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். வாசலுக்கு மட்டும் தண்ணியில் கலந்து கோலம் போட்டு விட்டுருந்தேன். விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இனி ஊதுவத்தி கற்பூரம் காட்ட வேண்டியதுதான், நைவேத்தியம் படைச்சிட வேண்டியதுதான் சாமிக்கு. இன்றைக்கி ஸ்பெஷல் டே, எல்லாமே மங்களகரமாக ஆரம்பிக்கணும் அப்படின்னால கொஞ்சம் எல்லோ அப்படின்னு ஆரம்பித்தாக்கா கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும்ன்றதுனால இன்றைக்கி நான் போட்டதும் ட்ரெஸ் வந்து எல்லோ கலரில் தான். ஆக்சுவலாக வந்து வெட்னஸ்டே அப்படின்னா க்ரீன் கலர் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. பட் நான் இன்றைக்கி எல்லோ தான் சூஸ் பண்ணியிருக்கேன். பட் இதுலேயும் கொஞ்சம் க்ரீன் இருக்குது. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் கூழ் ஊற்றுறது, ஆடி தபசு, ஆடி பௌர்ணமிக்கு சத்யநாராயணர் பூஜை பண்ணுறது, இப்படியே போயிட்டுருக்கோம். ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜனனிக்கு மம்ஸ் வந்துருந்துச்சு. அதாவது புட்டாளம்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு. அது வந்திருந்ததுனால என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருந்தாங்க, பெரிய பாளையத்தம்மனுக்கு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. பெரிய பாளையத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும். பட் இந்த மாதம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும்.
ஆடி மாதத்தில் நான் பண்ணுறது பார்த்திங்கன்னா குலதெய்வ பூஜை பண்ணுவேன். நல்ல தாராளமாக படையெல்லாம் போட்டு சாமிக்கு இளநீர்லாம் வாங்கி வச்சு குலதெய்வத்தை நம்ம ஸ்பெஷலாக அன்றைக்கி கும்பிடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு பூஜை பண்ணுவேன். நம்ம குலத்தை காக்கிற தெய்வம் நம்மளோட குலதெய்வம். பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு குலதெய்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒன்று அம்மா வீட்டிலேருந்து நம்ம பிறந்து வரும்போது ஒரு குலதெய்வம், அதுக்கப்புறம் நம்ம புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுற இன்னொரு குலதெய்வம். இப்படி ரெண்டு குலதெய்வம் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையுமே வந்து நம்ம நல்லபடியாக கும்பிடணும் அப்படின்றதுனால அம்மா வீட்டில் குலதெய்வம் கோயிலுக்கு போனாங்கன்னா அப்போ எப்பயாவது கூட சேர்ந்து போயிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை எங்களோட குலதெய்வம் பாண்டிச்சேரியில் இருக்காங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த மாதம் குலதெய்வ பூஜை வீட்லேயே சிம்பிளாக பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அப்புறம் எப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்போ வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம். ஆக்சுவலி ஒரு ரெண்டு மாதமாக பேசிகிட்டு இருக்கோம். பட் இன்னும் கரெக்டாக டைம் செட் ஆகலை. ஆடி மாதத்துலேயே இன்னொரு விசேஷமான விஷயம் என்னென்னா முருகரை கும்பிடுறது. ஆடி கிருத்திகை கும்பிடுவோம். அதே மாதிரி ஆடி பூரம் அம்மனுக்கும் வளகாப்பு அன்னைக்கு முருகருக்கும் வந்து ஆடி பூரம் celebrate பண்ணுவாங்க. நாங்கள் ஸ்பெஷலாக திருத்தணிக்கு போயிட்டு வந்துடுவோம். முடிஞ்சால் ஆடி போகிற அன்னைக்கு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனுக்கு பூ, மஞ்சள், குங்குமம், அப்புறம் நல்ல கண்ணாடி வளையல் ஒரு நல்ல பச்சை கலர்லேயோ ரெட் கலர்லேயோ வாங்கி அம்மனுக்கு கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நம்ம குலதெய்வமும் நம்மளுடைய சாமியும் மட்டும் கும்பிட்டா போதுமா? இந்த நாளில் வந்து ஆடி அமாவாசை வரும். ஸோ நம்மளோட முன்னோர்களையும் நம்ம ஸ்பெஷலாக கும்பிடணும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்களை வழிபாடு பண்ணுறது, நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, நம்மளோட இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுன்னு நல்ல மாதமாக இருக்கும். பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு. எனக்கு பச்சைப்பருப்பு பாயசம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நானும் வந்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிக்கலான்னு காலையில் நல்ல சூடோடு இருந்துச்சு. அந்த சூட்லேயே நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. பட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றதுனால என்னால் அந்த ஷெட்யூல் கொஞ்சம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. பட் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். Because முயற்சி தானே எல்லாமே. Thanks for வாட்சிங். பாய்.